Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த விலாக் பார்த்துட்ருக்க என்னுடைய உறவுகள் நீங்கள் எல்லோருமே வந்து அழகு தான். ஏன்னா உங்களுடைய அன்பை வந்து தொடர்ந்து எங்களுக்கு தெரிவிச்சிட்ருக்கீங்க. ஒருத்தவங்க ஒரு முயற்சி எடுக்கிறாங்க, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எனக்கு வந்து பிடித்ததாக இருக்குது, என் எனக்கு வந்து அது உறுதியும் நம்பிக்கையும் கொடுக்குதுன்னு சொல்லி உங்கள் அன்பை எங்களுக்கு கொடுக்குறீங்கன்னும் பொழுது உங்கள் ஒவ்வொரு மனசுமே அழகு தான். ஏன்னா இந்த உலகத்தில் யார் அழகு அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னா இறைவனால் படைக்கப்பட்ட எல்லோருமே அழகு தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தனித்துவமான அழகை உடையவர்கள். அதனால் அழகு அப்படின்றது எல்லோருக்கும் பொதுவான ஒரு சொத்து தான். அதனால் என்னுடைய அழகான உறவுகளுக்கும் என்னுடைய அழகான ஆர்த்தி விலாக் உறவுகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய நாளும் உங்களுக்கு அழகான நாளாக அமையட்டும். என்னடா ஆரம்பத்துலேருந்து அழகு அழகுன்னு பேசுகிறாங்களே, கண்டிப்பாக இன்றைக்கி அழகு பேஸ் பண்ணி தான் ஏதோ சொல்ல போகிறாங்க அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், இன்றைக்கும் வந்து முகம் வந்து ரொம்ப பொலிவாக, மாசு மங்கு இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் தெளிவாக முகம் இருக்கிறதுக்கு, இயல்பான ஒரு அழகோடு முகம் இருக்கிறதுக்கு என்ன ஒரு வழி அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ என்னுடைய நண்பர்களும் கூட கேட்டிருக்காங்க, மு முகப்பொலிவுக்கு என்ன பயன்படுத்துறீங்க அப்படின்னு. ஏற்கனவே வந்து முகம் பொலிவாக இருக்கிறதுக்கும் முகம் வந்து ரொம்ப அழகாக கவர் கவர்ச்சியாக இருக்கிறதுக்கும் ஒரு வழிமுறை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிமுறை தான் வந்து சூட் ஆகும், செட் ஆகும். ஒரு சிலருக்கு செட் ஆகாது. இப்போ எனக்கு வந்து முல்தானி மட்டி அப்படின்றது எனக்கு செட்டே ஆகாது. அது போட்டோம்னாலே எனக்கு முகத்தில் ஒரு மாதிரி பொறி பொறியாக வந்துடும். எனக்கு அது வந்து என்னுடைய உடல் வாகுக்கு அது வந்து ஒத்துழைக்காது. அதனால் நான் அதை வந்து பயன்படுத்த மாட்டேன். அந்த மாதிரி தான் நான் சொன்ன அந்த முகப்பொழிவுக்கான வழிமுறை ஒரு சிலருக்கு சூட் ஆகியிருக்கலாம், ஒரு சிலர் எனக்கு அது செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ இன்னொரு ஒரு வழிமுறையும் நான் சொல்கிறேன். இந்த வழிமுறை உங்களுக்கு சூட் ஆகுதா அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஸோ முகம் வந்து ரொம்ப பொலிவாக இருக்கணும் அப்படின்றது எல்லாருடைய ஆசையும் தான். அதுக்கு வந்து ஆண் பெண் அப்படின்ற வித்தியாசம்லாம் கிடையாது. முகம் வந்து ரொம்ப வெள்ளையாக மாறிடணும், இருக்கிற நேரத்துலேருந்து அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும் அப்படின்னு சொன்னோன்னா அது கண்டிப்பாக அது பொய்யாக தான் இருக்கும். நம்ம இயற்கையான இறைவன் கொடுத்த அழகான அந்த முகத்தில் இருக்கக்கூடிய மாசு மருக்களை நீங்கி, அதுக்கப்புறம் கண்ணு கீழே வரக்கூடிய அந்த கருவளையத்தெல்லாம் நீக்கிட்டு நம்ம இயல்பு முகத்தை இன்னும் பொலிவாக மாற்றுவதற்கான ஒரு வழிமுறை தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஒரு சிலரை வந்து நம்ம பார்க்கும்போதே அப்படியே மனசுக்கு ஒரு ஈர்ப்பு தன்மை வரும். ஒரு சிலரை பார்த்தாலே இப்படி திரும்பிட்டு திருப்பி அவங்கள பார்க்கணும் போல ஒரு மாதிரி வசீகரமான ஒரு முகமாக இருக்கும். அதற்கான காரணங்கள் அப்படின்னும் பொழுது முகத்தை வந்து அவங்க ரொம்ப கவனம் எடுத்துப்பாங்க. ஸோ நம்ம யாருமே வந்து கவனம் எடுத்துக்கிறதுல சும்மா ஒரு தண்ணியை வச்சு அப்படியே முகத்தை வாஷ் பண்ணிட்டு நம்ம வேலையை பார்க்க போயிடுறோம். இப்போ எல்லாருமே வந்து மேக்கப் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒப்பனைன்றது எல்லா பெண்களுமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சில வேலை நிமித்தம் காரணமாக ஆண்களுமே அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த மேக்கப்பை ரிமூவ் பண்ண பிறகு அந்த முகத்தை எப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்றதுலையும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து கவனம் செலுத்தணும். அதே மாதிரி லீவ் டைமில் நம்ம வந்து மேக்கப் பயன்படுத்தாத நேரங்கள்லையும் அந்த முகத்தை நம்ம எப்படி வந்து பராமரிக்கிறோம் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக அழகாக வந்து அதை ஃபாலோ பண்ணுவாங்க. காலையில் எழுந்தோடனே இந்த ஒரு விஷயம் செஞ்சுட்டு தான் என் முகத்துக்கு இதை ஒன்று கொடுத்துட்டு தான் நான் பண்ணுவேன் அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதே மாதிரி இரவு தூங்க போகும் பொழுதும் இந்த ஒரு ரொட்டீனை நான் செய்யாமல் நான் படுக்கவே மாட்டேன், அதை செஞ்சுட்டு படுத்தா தான் காலையில் எழுந்து என் முகத்தை பார்க்கறதுக்கு எனக்கே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நிறைய பேருக்கு வந்து இப்போ ஷிஃப்ட் பேசிஸில் வேலை இருக்கிறதுனால இரவு நேர தூக்கம் அப்படின்றது தடைப்படுது. அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய காரணம் இந்த கருவளையம் வரத்துக்கும் முகம் சோர்வாக இருக்கிறதுக்கும் அதுவே ஒரு மிக முக்கிய காரணமாக இருக்குது. அதனால் இரவு நேர வேலைகளில் இருக்கக்கூடியவங்க நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து அந்த தூக்கத்தை வந்து நீங்கள் காம்பன்சேட் பண்ணியே ஆகணும். இரவு நம்ம ஒரு நாலு மணி நேரம் தூங்கினா கூட முகம் பொலிவாயிடும். ஆனால் அந்த இரவு தூக்கத்தை நீங்கள் தியாகம் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு டபுளாக வந்து வேறு நேரங்கள் கிடைக்கும் பொழுது நீங்கள் உறக்கத்தை மேற்கொள்ளணும். இருந்தால் தான் அந்த முகப்பொலிவு அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நல்ல நீர் சத்து நிறைந்த பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் நம்ம எடுத்துக்க எடுத்துக்க முகத்துக்குமே வந்து அந்த ஹைட்ரேஷன் அப்படின்றது கிடைக்கும். டீஹைட்ரேட் ஆகாமல் நம்ம இருப்போம். ஏன்னா முகத்திற்குமே வந்து அந்த நீர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அது இல்லாமல் போகும்பொழுது தான் முகமுமே வந்து ஒரு வறண்ட சருமமாக நமக்கு வந்து காட்சி தரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வெளியில் போனீங்கனாலே மேக்கப்புக்கு மேலே ஒரு மேக்கப் மாதிரி புகை மண்டலமாக ஆயிடுது. அவ்வளோ மாசு, எங்கே பார்த்தாலுமே வண்டி இருக்குது, எல்லா இடத்துலையுமே கார், பைக், இது இந்த புகைக்கு மத்தியில் தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அதனால் அந்த மாசு மருக்களெல்லாம் நீக்கிறதுக்கான ஒரு ரொட்டீனாகவும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய வழிமுறை இருக்குது. அந்த வழிமுறை என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஒத்தப்படையில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ நமக்கு இதுக்கு தேவை கண்டிப்பாக. ஒத்தப்படையில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ. இப்படி செம்பருத்தி பூ கிடைக்கலன்றவங்க நாட்டு மருந்து கடையில் ஒ அந்த செம்பருத்தி பவுடர் பொடி அப்படின்றது கிடைக்கும். ஆனால் இந்த ஒத்தப்படையில் செம்பருத்தி பூ கிடைச்சதுன்னா அதுதான் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அந்த செம்பருத்தி பூ கிடைச்சதுன்னா ஒரு பத்து பூ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை ஒவ்வொரு இதழாக பிச்சு எடுத்துருங்க. நடுவில் இருக்கிற மகரந்தம் அதெல்லாம் எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு அந்த இதழ்களை மட்டும் பிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் அந்த பத்து பூக்களையும் போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சிடணும். இந்த ஒரு டம்ளர் தண்ணீர்ன்றது அரை டம்ளர் தண்ணீராக மாறிடணும், வெந்நீராக மாறிடணும். அதில் நல்லா அந்த பூவை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆற வச்சு அதை நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. ஒத்தைப்படை செம்பருத்தி எனக்கு கிடைக்கலன்றவங்க பொடி எடுத்துக்கிறீங்க இல்லையா? நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா பொடி தருவாங்க. ஆனால் அந்த பொடியை பன்னீரில் மிக்ஸ் பண்ணணும், சுடு தண்ணியில் கிடையாது. பன்னீரில் மிக்ஸ் பண்ணி குழச்சி பேஸ்ட் மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இலை அப்படின்னா நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அரை இதுவாக எடுத்து மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் ஆக்கிறீங்க. பொடி அப்படின்னா பன்னீரில் போட்டு மிக்ஸ் பண்ணி குழச்சி எடுத்துக்கிறீங்க. முகப்பொலிவுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைக்கு முதல்ல தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. அதுவும் ஒற்றை இதழ் கொண்ட செம்பருத்தி நமக்கு அவசியமாக தேவைப்படுதுங்க. ஸோ இந்த ஒற்றை இதழ் கொண்ட செம்பருத்தி ஒரு பத்து பூ நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி கிடைக்கலங்க எனக்கு ஒத்த இதழில் செம்பருத்திக்கு நான் எங்கே போகிறது அப்படின்னு கேட்குறவங்களா இருக்கீங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா செம்பருத்தி பொடி கிடைக்கும், நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஒற்றை இதழ் கொண்ட செம்பருத்தி தான் ரொம்ப ரொம்ப மஸ்ட். அது கிடைச்சதுன்னா ரொம்ப சிறப்பு. ஸோ அது ஒரு பத்து பூ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நடுவில் இருக்கிற மகரந்தத்தெல்லாம் எடுத்துட்டு சுற்றி இருக்கக்கூடிய அந்த இதழ்களை நல்லா பிச்சு ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டுருங்க. அந்த பத்து பூக்களையுமே இதழ்களையுமே பிச்சு அந்த ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டுட்டு அதை நல்லா சூடு பண்ணி அரை டம்ளர் தண்ணி ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சிருங்க. இது வந்து இதழ், அதாவது செம்பருத்தி இதழ் கிடைச்சதுன்னா இந்த வழிமுறையை நீங்கள் பண்ணணும். அரை டம்ளர் ஆகின பிறகு அதை எடுத்து ஆற வச்சு நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க.
இந்த பக்கம் நான் வந்து கடையில் வந்து பொடியாக வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணணும்னா, அதை தண்ணியில் போடக்கூடாது, பன்னீரில் மிக்ஸ் பண்ணணும். பன்னீரில் நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். இந்த முறைக்கு இப்படி, இந்த முறைக்கு இப்படி பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதோட இன்னும் ஒரு மூன்று பொருட்களை நம்ம வந்து சேர்க்க போகிறோம். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆலுவேரா. இது வீட்லேயே இருக்குது அப்படின்றவங்க அந்த இலையை எடுத்து அது மேலே இருக்கக்கூடிய அதெல்லாம் நீக்கி எடுத்துட்டு உள்ள ஜெல் மாதிரி வரும் இல்லையா, ஒயிட் கலரில் வரும் டிரான்ஸ்பரண்ட்டாக, அந்த ஜெல்லை மட்டும் எடுத்து அதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இதே வந்து என்கிட்ட அந்த மாதிரி கற்றாழையில் கடையில் கிடைக்கும் இல்லையா, அதை வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்குறவங்க கடையில் ரெண்டு விதமாக கிடைக்கும். கலரில் ஒன்று, அதாவது க்ரீன் கலரில் ஒரு கற்றாழை கிடைக்கும், டிரான்ஸ்பரண்ட் ஒயிட் கலரில் ஒன்று கிடைக்கும். நமக்கு தேவையானது ஒயிட் கலர் கற்றாழை, அதுதான் ஆலுவேரா, அதுதான் நமக்கு தேவை. அந்த பேஸ்ட் வாங்கி அந்த ஜெல்லையுமே இந்த செம்பருத்தியோட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளிசரின் நம்ம சொல்லுவோம் அழுவதற்காக எல்லாருமே வந்து இந்த நாடகங்கள்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக கிளிசரின் வந்து கண்ணுக்கும் ரொம்ப ரொம்ப சிறந்தது, முகப்பொலிவுக்குமே வந்து அது ரொம்ப நல்லது. வெறும் கிளிசரின் வாங்கி ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிங்கனாலே உங்கள் முகம் வந்து அவ்வளோ ரிஃப்ரெஷ் ஆகிருக்கும். ஸோ அந்த கிளிசரினுமே கொஞ்சம் இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சும்மா கொஞ்சமாக கிளிசரின் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கூடவே விட்டமின் இ டேப்லெட் அப்படின்னு நீங்கள் வந்து மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. விட்டமின் இ டேப்லெட் எடுத்து நீங்கள் அதை கட் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அதை எடுத்துமே இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பத்து இதழுக்கு ஒரு டேப்லெட் வந்து கரெக்டாக இருக்கும். மற்றபடி இது பேஸ்ட் ஆகிற லெவலுக்கு நம்ம வந்து ஆலுவேராவும் பயன்படுத்திக்க போகிறோம், கொஞ்சமாக கிளிசரினும் பயன்படுத்திக்க போகிறோம். ஸோ அது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு கிண்ணத்துலேயோ ஒரு பாக்ஸ்லேயோ நீங்கள் எடுத்து நல்லா டைட்டாக மூடி நீங்கள் அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை தொடர்ந்து இதை தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். ஸோ இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, தினம்தோறும் இரவு நேரம் நீங்கள் உறங்குவதற்கு முன்பு நல்லா ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு இந்த க்ரீம் கொஞ்சமாக எடுத்து ஃபேஸ் முழுக்க நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடலாம். நீங்கள் அதை வந்து திருப்பி வாஷ் பண்ணலாம் வேண்டாம், நல்லா உறங்கிடுங்க. இரவு முழுக்க நீங்கள் தூங்கும்பொழுது அது அப்படியே நல்லா இறங்கி அதில் இருக்கிறது எல்லாமே உங்கள் ஃபேஸில் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். காலையில் நீங்கள் எழுந்த உடனேயே சோப் எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, ஃபேஸ் வாஷ் எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. குளிர்ந்த நீரில் முகத்தை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. குளிர்ந்த நீரில் நல்லா முகத்தை வாஷ் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். தினம் தினம் இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முகத்தில் இருக்கக்கூடிய அந்த மாசு மரு மங்கு இது எல்லாமே வந்து போயிடும். கருவளையம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும், முகப்பொலிவு வரும். முகத்தில் இருக்கிற அழுக்கு இதெல்லாமே முதல்ல வெளியேறிடுச்சுனாலே முகம் வந்து பாதி அழகாக மாறிடும். அதன் பிறகு இதில் இருக்கக்கூடிய அந்த செம்பருத்தினுடைய வேலை, கிளிசரினுடைய வேலை, இது எல்லாமே சேர்ந்து விட்டமின் இ டேப்லெட்டினுடைய வேலை, இது எல்லாமே சேர்ந்து உங்கள் முகத்தை அப்படியே பழையபடிக்கான அந்த நிறத்துக்கு கொண்டு வரும். ஸோ இந்த ஒரு எளிமையான வழிமுறை ஆரம்பத்தில் இதை செய்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு டைம் எடுக்கும். வீக்கெண்டில் இல்லை நீங்கள் எப்போ ஃப்ரீ டைமாக இருக்கீங்களோ எப்போ உங்களுக்கு இந்த செம்பருத்தி பூ கிடைக்குதோ, ஒற்றை இதழ் செம்பருத்தி பூ கிடைக்குதோ அப்போது இதை செஞ்சு வீட்டில் எடுத்து வச்சிருங்க. ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா தினம் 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 நீங்கள் செய்ய செய்ய கண்டிப்பாக உங்கள் முகப்பொலிவு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பார்க்குறவங்க எல்லாருமே முகத்தில் நல்ல ஒரு மாற்றம் தெரியுது, நீ யூஸ் பண்ணுறது வந்து ஒரு நல்ல ப்ராடக்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க, எனக்கும் அந்த டிப் கொஞ்சம் சொல்லித்தர முடியுமா, கொஞ்சம் அந்த சீக்ரெட் என்ன அப்படின்னு எல்லாருமே வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. நம்மக்கிட்ட வந்து பேசுகிறவங்க நம்ம முகத்தை பார்த்த உடனேயே ஃபஸ்ட்டு அவங்களுடைய பாதி கவலையை வந்து மறந்துடுவாங்க. அதற்கு நாம் காரணமாக இருக்கோம், நம்ம முகம் வந்து காரணமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் பொழுதே நமக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். பார்க்கவே மங்களகரமாக இருக்கம்மா, லட்சணமாக இருக்கம்மா, உன்னை பார்த்த உடனே என் மனசுக்குள்ளே அப்படியே ஒரு உற்சாகம் வருது, எல்லா கவலைகளையும் மறந்துடுற மாதிரி இருக்குது, உன்னை பார்த்தா உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது, உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குன்ற அந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்கும்போது மனசுக்குள்ளே ஒரு நேர்மறை சிந்தனை வரும், நமக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் நமக்கு பிறக்கும். இதற்காக நீங்கள் போய் எங்கெங்கேயோ போய் மேக்கப் பண்ணி எவ்வளோ எவ்வளோ ரூபாயெல்லாம் நீங்கள் செலவு பண்ணி ஊசியெல்லாம் போட்டு அப்படிலாம் பண்ணணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. எளிமையான வழிமுறைகள் இருக்குது, இயற்கை கொடுத்த நிறைய பொருட்கள் இருக்குது, இதையெல்லாம் கடந்து அறிவியல் கண்டுபிடிச்ச மருந்துகளும் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றுபட சேர்த்து வீட்டிலேயே நம்ம வந்து தயார் பண்ணி ஒரு டெடிகேட்டிவாக இது நமக்காக நம்ம செய்கிறோம், நம்ம முகப்பொழிவுக்காக நம்ம செய்கிறோம்ட்டு ஒரு அர்ப்பணிப்போடு நம்ம செஞ்சு நம்மளே நம்ம செஞ்சுருக்கோம்ப்பா, இது கண்டிப்பாக எஃபெக்ட் தரும், நம்ம அதை பயன்படுத்தி பார்த்துட்டு நிறைய பேருக்கு சஜஷன் கொடுக்கும்போது நமக்கே ஒரு பெருமை வரும் இல்லையா? உண்மையிலேயே என்னுடைய இந்த ஃபாலோவர்ஸ், என்னுடைய ஆர்த்தி விலாகனுடைய உறவுகள் எல்லோருமே மனதால் ரொம்பவும் அழகானவர்கள். உங்களுடைய முகத்தையும் அழகுபடுத்தி பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வழிமுறையை சொல்லியிருக்கேன். ஏற்கனவே சொன்ன வழிமுறையினுடைய லிங்கையும் நான் கொடுக்குறேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, அது உங்களுக்கு சூட் ஆகணும்னா அதை பயன்படுத்திக்கோங்க. இல்லை இன்னைக்கு நான் சொன்ன இந்த செம்பருத்தி, ஒற்றை இதழ் செம்பருத்தி இந்த முகப்பொலிவுக்கான வழிமுறை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச முறைகள் இருக்குது அப்படின்னாலும் அதையுமே எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இதே மாதிரி மிக ஒரு அழகான பதிவோடு அடுத்த பதிவிலும் நாங்கள் சந்திக்கிறோம். உங்களுடைய அன்பையும் உங்களுடைய ஆதரவையும் தொடர்ந்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.